உணவகத்துறையில் தனித்துவம் பெற்று சிறந்த உணவகம் என்று பெயர் பெற்றுள்ள இந்தியா கேட் நிறுவனம் தனது ஒன்பதாவது கிளை உணவகத்தை இந்தியா கேட் சிக்னேச்சர் எனும் பெயரில் Tropicana golf and country resort Petaling ஜெயாவில் June பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு திறப்பு விழா செய்கிறது. மாறுபட்ட உணவக வடிவமைப்பு, மாறுபட்ட உணவு வகைகள், மாறுபட்ட தளவாடங்கள், அறுநூறு பேர் அமரக்கூடிய பால்ரூம் மண்டபம், நூற்றி முப்பது பேர் உணவருந்தும் வசதி, நான்கு பிரைவேட் ரூம் ஆகியவை வாடிக்கையாளர்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இந்தியா கேட் சிக்னேச்சர் உணவகம் ட்ராபிகானா கோல்ஃப் அண்ட் கண்ட்ரி ரிசார்ட்டில் திறப்பு விழாவுக்கு அழைப்பு கிடைத்தவர்கள் பங்கேற்கலாம். இந்தியா கேட் உணவகம் தொடர்ந்து வெற்றி நடைபோட தேசம் ஊடகத்தின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
சிறுவும் நடுத்தர வியாபாரிகளுக்கும் வந்து ஸ்பூமி கோஸ் பிக், அதாவது ஒரு லட்சம் வரைக்கும் கிடைக்கக்கூடிய இந்த கடன் உதவிகள் வந்து அரசாங்கம் வந்து இந்த வருடம் வந்து நம்மளுடைய இந்தியர்கள் வர்த்தகர்கள் வந்து ஒதுக்கியிருக்கிறார்கள். குறு சிறு நடுத்தர வியாபாரிகள் இல்லாமல் ஒரு பெரிய நிறுவனங்கள் வந்து ஒரு மில்லியன் வரைக்கும் எப்படி இந்த கடன் உதவி பெற்றுக் கொண்டிருக்க ஒரு கருத்தரங்கம், ஒரு பயிற்சி, ஒரு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்க போறோம். அக்ரோ அண்ட் லைஃப் ஸ்டாக் இந்த ரெண்டு முக்கியமான செக்டர்ஸை வந்து நாங்கள் வந்து கைவிடல. ஸோ இது வந்து தொடர்ச்சியாக வந்து செய்திருக்கிறோம் நம்மளுடைய இளைஞர்களுக்கு மட்டும். வணக்கம். இன்றைக்கு வந்திருக்க பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. அதாவது இன்றைக்கு கோலாலம்பூர் ஸ்லாங்கோ இந்திய வர்த்தக சம்மேளனம் வந்து ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் வந்து நடத்திருக்கிறோம். அதாவது இது வந்து தெக்குன் ஸ்பூமி ப்ரோக்ராம், ஸ்கீம் பம்பங்குனான் உசாஹவான் மஷரகட் இந்தியா. இதுக்கு முன்பதாக இரண்டாயிரத்தி ஏழிலிருந்து இந்த ப்ரோக்ராம் வந்து அரசாங்கம் வந்து இது வந்து நம்மளுடைய இந்தியர்கள் மேம்பாட்டு திட்டங்களுக்கு வந்து செய்திருக்கார்கள். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து நம்மளுடைய துணை அமைச்சர் ஒய்பி டத்தோ ரமணன் வந்து ஒரு புது திட்டம் ஸ்பூமியில வந்து அறிவிச்சிருக்காரு. அதாவது ஸ்பூமி கோஸ் பிக். இந்த ஸ்பூமி கோஸ் பிக்ல அரசாங்கம் வந்து இன்னும் அதிகமாக முப்பது மில்லியன் வந்து ஒதுக்கீடு செய்திருக்கிறது இந்த வருடத்துக்கு. இது வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா குருக்கு வந்து இதுக்கு முன்பதாக வந்து அரசாங்கம் வந்து இந்த ஸ்பூமி திட்டம் வந்து ஒதுக்கி இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து சிறுவும் நடுத்தர வியாபாரிகளுக்கும் வந்து ஸ்பூமி கோஸ் பிக், அதாவது ஒரு லட்சம் வரைக்கும் கிடைக்கக்கூடிய இந்த கடன் உதவிகள் வந்து அரசாங்கம் வந்து இந்த வருடம் வந்து நம்மளுடைய இந்தியர்கள் வர்த்தகர்கள் வந்து ஒதுக்கியிருக்கிறார்கள். இது முன்னிட்டு நம்மளுடைய சங்கம் கோலாலம்பூர் ஸ்லாங்கோ இந்திய வர்த்தக சம்மேளனம் வந்து தொடரும் தொடரும் மாதிரி இதுக்கு முன்பதாக வந்து நாங்கள் செய்திருக்கிற கருத்தரங்கம், பயிற்சிகள், விழிப்புணர்வு ப்ரோக்ராம்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசாங்கம் கடன் உதவிகள், அரசாங்கம் மானியங்கள், அரசாங்கம் பயிற்சிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரவு செலவு திட்டத்தில் என்ன ஒதுக்கி இருக்கு இருக்கிறதோ அதில் வந்து நாங்கள் வந்து அது நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். அதை முன்னிட்டு இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் தெக்குன் ஸ்பூமி கோஸ் பிக் ப்ரோக்ராம். தெக்குன் வந்து ஒரு நல்ல வரவேற்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது. இந்த ப்ரோக்ராம்ல பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து ஒரு இரநூறுக்கு மேல் வர்த்தகர்கள், இந்திய வர்த்தகர்கள் வந்து இன்றைக்கு வந்து பதிவு செய்து இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து வந்திருக்காங்க. இந்த ப்ரோக்ராம்ல வந்து ஒரு முக்கிய கண்ணோட்டம் என்ன என்றால், எங்களுடைய சங்கம் கோலாலம்பூர் ஸ்லாங்கோ இந்திய வர்த்தக சம்மேளனம் வந்து இந்த வருடத்துக்கு வந்து ஏ ஏறக்குறைய ஒரு ஐநூறு இந்திய வர்த்தகர்கள் வந்து இந்த ஸ்பூமி கோஸ் பிக் திட்டம் மூலியமாக அவங்களுடைய கடன் கடன் உதவிகள் பெற்றுக்கொண்டு அவங்களுடைய வியாபாரத்தை வந்து இன்னும் உயர்த்தி மேம்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பை நாங்கள் வந்து பார்க்குறோம். இதை முன்னிட்டு இன்றைக்குடைய ப்ரோக்ராம் வந்து ஒரு நல்ல தகவல்கள் வந்து எப்படி இந்த விண்ணப்பங்கள் வந்து போட்டுக்கொண்டு போட்டுக்கொண்டு இந்த விண்ணப்பங்கள் வந்து என்ன வழிமுறைகள், அதாவது இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொசீஜர்ஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகலைன்னா இதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள ஒரு தயார் நிலையில வந்து கொண்டு போய் அவங்கள வந்து இந்த விண்ணப்பங்கள் போட்டுக்கொண்டு அவங்க வந்து இந்த கடன் உதவி வந்து பெற்றுக்கொண்டிருக்கான ஒரு செயல் திட்டங்கள் நாங்கள் வந்து ஒரு அடுத்த ஆறு மாதங்களுக்கு வந்து செய்ய போறோம் இந்த ஸ்கூமி திட்டங்கள் முன்னிட்டு. அது மட்டும் இல்லாம இடையில கூட போன வாரம் போன வாரம் நம்மளுடைய துணை அமைச்சர் ஒய் பி ரமணன் வந்து பேங்க் ராய் பேங்க் ராயட் மூலியமாக பிரீஃப்னு சொல்லி Bank Rakyat Indian Entrepreneurs Fund, அதாவது ஒரு திட்டம், ஒரு இந்த திட்டம் வந்து ஒரு மில்லியன் வரைக்கும் கடன் உதவிகள் வந்து அரசாங்கம் வந்து பேங்க் ராயட் மூலியமாக இந்திய வர்த்தகர்களுக்கு வந்து ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இது முன்னிட்டு கூட இதுக்கப்புறம் இந்த திட்டங்கள் மூலியமாக அதாவது குறு சிறு நடுத்தர வியாபாரிகள் இல்லாமல் ஒரு பெரிய நிறுவனங்கள் வந்து ஒரு மில்லியன் வரைக்கும் எப்படி இந்த கடன் உதவி பெற்றுக் கொண்டிருக்க ஒரு கருத்தரங்கம், ஒரு பயிற்சி, ஒரு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்க போறோம்.
உங்கள் பிள்ளைகள் எஸ்பிஎம் தேர்வில் ஸ்டேட் ஏ பெற வேண்டுமா? எம்பிடி ஹோம் டியூட்டர் சென்டர் மாணவர்களுக்கு வழிகாட்டுகிறது. மந்தின் வட்டாரத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் எம்பிடி ஹோம் டியூட்டர் சென்டர் தரமான அனுபவமிக்க பட்டதாரி ஆசிரியர்களை கொண்டு செயல்படுகிறது. ஆரம்பம் மற்றும் இடைநிலைப்பள்ளி மாணவர்களுக்கு சிறந்த முறைகள் பாடங்களை போதித்து வரும் எம்பிடி ஹோம் டியூட்டர் சென்டர் வீட்டிற்கு சென்று பிரத்யேகமாக பாடங்களை நடத்தி வருகிறது. இன்றைய நாடுங்கள் எம்பிடி ஹோம் டியூட்டர் சென்டர் கல்வி நிலையம். தொடர்புக்கு ஆசிரியர் பிரகாஷ் சுப்பிரமணியம், சுழியம் ஒன்று ஒன்பது மூன்று ஒன்பது ஏழு ஏழு இரண்டு ஒன்பது எட்டு.
வணக்கம், என் பேர் கிருஷ்ணா. நான் Global Chris Travel and Tours Sendirian Berhad கம்பெனிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பிஸ்னஸ் செய்கிறேன் நாடு தழுவிய லெவலில். இந்த ப்ரோக்ராம் வந்து என்ன மாதிரி ஒரு இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு பெரும் உதவியாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா இப்போ உள்ள எக்கனாமி, இப்போ உள்ள இந்த எங்களோட இண்டஸ்ட்ரியில் வந்து நிறையா பேர் வந்து இந்த மாதிரி ஒரு கடன் உதவி கிடைச்சா இன்னும் அவங்கவுங்க இண்டஸ்ட்ரியில் இன்னும் இன்னும் அவங்களோட தொழிலில் இப்போ பெரிய லெவலில் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நானும் வந்து என் கம்பெனியை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்காக நிறைய ஃபண்ட் தேடிக்கிருக்கோம். அதில் அதுக்காக இந்த ப்ரோக்ராம் நான் அட்டென்ட் பண்ணியிருக்கேன்.
இந்த இந்த மாதிரியான நிறைய ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்ணுற கேஎல்சிக்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்னும் இந்த மாதிரி நிறையா செய்யணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம். ரொம்ப நன்றி.
இந்த வர்த்தக சங்கம் வந்து ஒரு பொது நல சங்கம். It's a public organisation. நாங்கள் வந்து உறுப்பினர்கள் வச்சிருக்கோம். அந்த உறுப்பினர் வந்து எங்களுடைய சங்கத்துல வந்து ஒரு ஒரு கட்டணம், வருடம் வருடம் கட்டணம். அது வந்து மெம்பர்ஷிப் பெனிஃபிட்ஸ்னு தனியாக இருக்கிறது. அவங்க வந்து ஒரு உறுப்பினராக சேர்ந்தா மெம்பர்ஷிப்பாக என்னென்ன பெனிஃபிட்ஸ் அடைவாங்கன்னு ஒரு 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 இது இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பொது சங்கத்துல என்னென்ன திட்டங்கள், என்னென்ன பயிற்சிகள், என்னென்ன ப்ரோக்ராம் செய்திருக்கிறோமோ இது வந்து ஓப்பன் ஃபார் பப்ளிக். யாருமே வந்து அட்டன் பண்ணலாம் இந்த ப்ரோக்ராம்ல. ஏன்னா இது வந்து அரசாங்க திட்டங்கள். ஸோ அரசாங்க திட்டங்கள் வந்து பொதுவா எல்லாரும் வந்து கலந்து கொள்ளலாம், பலன் அடையலாம். ஸோ இதுல வந்து இது வந்து சங்க உறுப்பினருக்கு மட்டுமே நாங்க செய்து கொள்ளல. ஏன்னா எங்க சங்கத்தை வந்து இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க செய்திக்குள்ள செய்திக்குள்ள ப்ரோக்ராம்ஸ்லாம் இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் மலாய்க்காரர்களும் சீனர்கள் வர்த்தகர்களும் சே சேர்றாங்க, சரிங்களா? ஸோ எங்க சங்கம் வந்து அவ்வளோ அங்கீகாரம் பெற்ற ஒரு சங்கம். ஏன்னா நிறைய இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து நம்மளுடைய வர்த்தகர்கள் வந்து சிறு குறு நடுத்தர வர்த்தகர்கள் வந்து மேம்படுத்துகிற ஒரு சங்கம். ஸோ இந்த சங்கம் வந்து பொதுவாக எல்லாரும் வந்து சேர்ந்து கொள்ளலாம் சங்கமுடைய ப்ரோக்ராம்ல. இதுல வந்து ஒரு தடங்களும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் உதவி வந்து ஒரு ஸ்டார்ட் அப், ஒரு குறு சிறு நடுத்தர இல்லாட்டி பெரிய நிறுவனத்துக்கு எல்லாரும் வந்து நாங்கள் வந்து உதவி பண்றோம்.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். என் பேர் ராஜா. Kuala Lumpur Selangor Indian Chambers Commerce Industry நான் ஏறக்குறைய ஒரு எட்டு வருஷமாக அங்கத்தினராக இருக்கேன். இதான் முதல் தடவாக நாங்கள் வந்து தெக்குன் லோன் சம்மந்தப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. நாங்களாம் இப்போ வந்து கலந்துக்கிட்டோம். ஒன்று என்னென்ன செய்ய போகிறாங்க, எப்படி செய்ய போகிறாங்க, என்னென்ன வாய்ப்புங்க இங்கே இருக்குன்னு தெரியல. இந்த பொழுதில் நான் வந்து இந்த மாதிரி நம்ம வாய்ப்பு வந்து நம்ம கேஎல்சிக்கு தான் வந்து இந்த அளவுக்கு முயற்சி எடுத்து இவ்வளோ கூட்டம் அங்கத்தினர்கள் வந்து இன்றைக்கி கலந்துக்கிட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. பிறகு வந்து என்ன செய்ய போகிறாங்க, எப்படி செய்ய போகிறாங்க, அங்கத்தினர்கள் மெம்பர்ஸ்க்கு வந்து இது எப்படி வந்து ஒரு பெனிஃபிட்டாக வரப்போகுது, எங்கள் மாதிரி சிறு தொழில் வியாபாரிகளுக்கெல்லாம் மீண்டும் இருந்து பார்ப்போமே. நன்றிங்க, நன்றி, வணக்கம்.
ஒரு சிறு குறு வியாபாரிகள் வந்து வர வேண்டிய ஒரு உதவியும் ஒரு பெரிய நிறுவனம் வர வேண்டிய உதவியும் வேற மாதிரி உதவிகள். ஸோ கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து யாருமே வந்து ரிஸ்ட்ரிக்ட் பண்ணல, யாருமே வந்து நாங்கள் ஒப்ஸ்ட்ராக்ட் பண்ணல. எல்லாரும் வந்து சங்கத்துக்கு வந்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு செக்ரட்டரியேட் இருக்குது. அந்த செக்ரட்டரியேட் வந்து கோலாலம்பூர் விஸ்மா கேஎல்சி கீழே ஜலான் துங்கு அப்ரஹ்மான்ல இருக்கு. முழுமையாக ஒரு ஐந்து அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த அதி அதிகாரிகள் நாடி கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எல்லாமே வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
சலுகைகள்லாம் சேவைகள்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் என் அருகில் வந்து என்னுடைய துணைத் தலைவர் திரு பிரபாகரன், என்னுடைய பொதுச் செயலாளர் திருமதி மோகனா சின்னத்தம்பி, அவங்க வந்து அந்த செக்ரட்டரியேட்டை நாடுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இவங்களும் தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு எஸ்கோ இருக்காங்க, ஒரு கவுன்சில் இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து விவரங்கள்லாம் வந்து வெப்சைட்ல இருக்கு, எங்களுடைய ஃபேஸ்புக் சோஷியல் மீடியால இருக்கு. இது அதுக்கப்புறம் எங்களுடைய குழுல வந்து போன வாரம் வந்து நாங்கள் வந்து பல ஒர்க்கிங் கமிட்டிஸ்லாம் அமைச்சிருக்கோம். அந்த ஒர்க்கிங் கமிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பல இண்டஸ்ட்ரீஸ் ரெப்ரசன்டேட்டிவ், பல செக்டர்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ், சேர்பர்சன். ஸோ சில பேருக்கு வந்து ஒரு டெக்ஸ்டைல்ஸ்ல இஷ்யூ இருந்துச்சுன்னா அவங்க அந்த சேர்பர்சனை நாடி இந்த பிரச்சனைகள் சொன்னால் நாங்கள் வந்து உதவி பண்ணுவோம். ஸோ இது வந்து பொதுவாக எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால், ஏதாவது ஒரு உதவிகள் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த சங்கத்தை வந்து பொதுவாக வந்து நாடி எங்கள்கிட்ட சேவைகள் கேட்கலாம்.
என் பேர் சுரேந்திரன் சுப்பிரமணியம். நான் வந்து வெஸ்டர்ன் ஃபுட் வச்சுருக்கேன் ஒன்றரை வருஷமாக. ஸோ தெக்கனுக்கு இதுக்கு முன்னுக்கே வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அவங்க ஹெல்ப் கொடுத்தாங்க தெக்கோனில். ஸோ நான் வந்து ரெண்டு வருஷம் மேலே இருந்துச்சு கட்டி முடிக்கிறதுக்கு. முடிச்சிட்டோன்னே இப்போ வந்து வெஸ்டர்ன் ஃபுட்டில் வந்து ஒரு டுவெல் பிரான்ச் வச்சுருக்கேன் டுவெல் பிரான்ச் வச்சுருக்கேன். ஸோ இந்த செமினாருக்கு வந்து இன்னும் என்ன வந்து கிரான்னு தெக்கூனில் லோன் ஏதாவது திரும்பி கிடைக்குமான்னு பார்க்குறது தான் வந்திருக்கேன். Thank you.
Agro வந்து ஒரு முக்கியமான செக்டர்ஸ், ஒரு பூமிங் செக்டர். ஏன்னா நம்மளுடைய நாட்டு வந்து ஏறக்குறைய வந்து ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் இறக்குமதி செய்கிறது செய்கிறது உணவுப் பொருட்கள். ஸோ இந்த உணவுப் பொருட்கள் வந்து வெளியூர்ந்து இறக்குமதி செய்யறதுனால நம்மளுடைய ரிங்கிட் வந்து அதிகமாக வெளியே போகிறது. ஸோ உள்ளூர்லேயே வந்து இந்த செக்டர்ல வந்து ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு கண்டிப்பாக ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்கிறது. ஸோ அந்த விழிப்புணர்வு வந்து அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து அந்த agro ministry and food security ministry வந்து நாடி அக்ரோ பிரண மூடா ஃபண்ட்ஸ்லாம் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அக்ரோ பேங்க் மூலியமாக நிறைய திட்டங்கள் வந்து இருக்கிறது. போன வருடம் வந்து அக்ரோ பேங்க் மூலியமாக நாங்கள் வந்து நிறைய ப்ரோக்ராம் செஞ்சிருக்கிறோம். அந்த ப்ரோக்ராம் மூலியமாக ஏறக்குறைய ஒரு நூற்றி ஐம்பது சேர்ந்திருக்க அந்த உறுப்பினர்கள் வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு ரெண்டு வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அட்வைஸ், அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பயிற்சிகள், ஏதாவது வாய்ப்புகள், ஏதாவது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துருச்சுன்னா அந்த குரூப்ல ஷேர் பண்ணுவோம். ஸோ அது வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு சேவை நாங்கள் செய்திருக்கிறோம். ஸோ இந்த அக்ரோ இந்த அக்ரோ அண்ட் லைஃப் ஸ்டாக் இந்த ரெண்டு முக்கியமான செக்டர்ஸை வந்து நாங்கள் வந்து கைவிடல. ஸோ இது வந்து தொடர்ச்சியாக வந்து செய்திருக்கிறோம் நம்மளுடைய இளைஞர்களுக்கு மட்டும்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.